டிசம்பர் 12 அன்னைக்கு Rajini சார் பிறந்தநாள். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. சாலிடாக சொல்லப்போனால் ரொம்ப கம்மியான நாட்கள் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒட்டுமொத்த இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியுமே வந்து Rajini சார் பிறந்தநாளை ஒவ்வொரு வருடமும் செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து இந்த பிறந்தநாள் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து Rajini சாரோட முக்கியமான பட அப்டேட்டுகள் வரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவே இருக்கும். அதே சமயம் வந்து Rajini சார் சம்பந்தமாக நான் ஒவ்வொரு வீடியோவில் உங்ககிட்ட ஒவ்வொரு information ஆக ஷேர் பண்ணுறப்ப நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். கூலி படம் சம்பந்தமான அப்டேட் கண்டிப்பாக டிசம்பர் 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி jailer2 சம்பந்தமான அப்டேட் கண்டிப்பாக வந்து டிசம்பர் 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து 1.5 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் வந்து நான் சொன்ன எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையுமே நம்மளோட நண்பர்கள், அதாவது நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நீங்கள் யாருமே நம்பவே இல்லை. கண்டிப்பாக வந்து hari வந்து பொய் தான் சொல்கிறாப்புல, இவர் சொல்கிறதுல எந்த அளவுக்கும் உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்சது எதுவுமே வந்து நடக்க போகிறதே கிடையாது. ஏன்னா jailer2 சம்மந்தமான அப்டேட் டிசம்பர் 12 வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி கிட்டத்தட்ட வந்து உண்மைதான் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து கூலி படத்தோட ஷூட்டிங் இறுதி கட்டத்தில் இருக்குது. சாலிடாக சொல்லப்போனால் டிசம்பர் 12 அன்னைக்கு இந்த படம் சம்பந்தமான அஃபிஷியல் டீசர் ரிலீஸ் ஆகலாம். அப்படி இல்லைன்னா அஃபிஷியல் Rajini சாரோட இந்த படம் சம்பந்தமான கேரக்டர் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் ஆகலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் கூலி படம் சம்பந்தமான அஃபிஷியல் அப்டேட்டும் jailer2 சம்பந்தமான அஃபிஷியல் அப்டேட்டும் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதே சமயம் இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பம். ஆனால் இதுதான் information, இதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஓகேங்களா? அதே சமயம் வந்து தளபதி திரைப்படத்தை திரும்பவும் இன்னொரு தடவை பார்த்துருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, திரும்பவும் இந்த கூட்டணியிலேருந்து ஒரு படம் வரப்போகுது. இதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, Rajini சார் வந்து இப்போ ஏகப்பட்ட இயக்குநர்கள் மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு மாரி செல்வராஜா இருக்கட்டும், அப்புறம் வந்து நித்திலன் சுவாமிநாதனாக இருக்கட்டும். ஸோ கிட்டத்தட்ட வந்து மாரி செல்வராஜ் கூட Rajini சார் வந்து இணைந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த படம் வந்து Rajini சார் கெரியரில் 173வது திரைப்படமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா 174வது திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்துச்சு. நீங்கள் எல்லாம் படித்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஆனால் வந்து நித்திலன் சுவாமிநாதனை Rajini சார் வந்து மீட் பண்ணது உண்மைதான். அதே மாதிரி Rajini சாருக்காண்டி ஒரு ஸ்கிரிப்ட் நித்திலன் சுவாமிநாதன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறதும் உண்மைதான். பட் ஆனால் வந்து இந்த கூட்டணியிலேருந்து ஒரு திரைப்படம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ நடக்க போகிறதே கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு நித்திலன் சுவாமிநாதன் கூட Rajini சார் வந்து எந்த ஒரு படத்துலையும் சேர்ந்து வேலை பார்க்குறதே கிடையாதுங்க. இதுக்கு இன்னும் டைம் இருக்குது. அதே சமயம் வந்து இந்த இயக்குனர் கூட Rajini சார் வந்து இணைந்து ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் பெருசாக எதிரே பார்க்கல. கண்டிப்பாக தக்லைப் திரைப்படத்தோட அந்த ரிலீஸுக்கு பிறகு இவர் மேக்சிமம் வந்து ஒரு 4 மாதமாச்சும் ரெஸ்ட் எடுப்பார். அதுக்கப்புறம் தான் இவரோட அடுத்த படத்தோட வேலையை வந்து ஆரம்பிப்பார். கண்டிப்பாக வந்து பெரிய ஹீரோ கூட இவர் பயணிக்கவே மாட்டார். அதே சமயம் வந்து வளர்ந்து வரும் நடிகர்கள் கூட இவர் கண்டிப்பாக வந்து இவரோட அடுத்த படத்தை அறிவிப்பார், சேர்ந்து பயணிப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் பெருசாக எதிர்பார்த்தேன். அதே சமயம் வந்து கமல் சார் கூட இவர் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் பெருசாக நம்பவே இல்லை. ஆனால் தக்லைப் திரைப்படத்தோட அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் கமல் சாரோட திரும்பவும் Mani Ratnam சார் இணைந்து ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்க அஃபீஷியலாக சொன்னதுக்கப்புறம் தான் நானே பெருசாக நம்பினேன். அதே மாதிரி தாங்க இப்போ Rajini சார் கூட Mani Ratnam சார் வந்து இணைந்து ஒர்க் பண்ண போகிறதா செய்திகள் வருதுங்க. இந்த news எல்லாம் வந்து கேதர் பண்ணி பார்க்குறப்ப இந்த news உண்மையா பொய்யா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட உண்மைங்கிற மாதிரி தான் தகவல் கிடைச்சிருக்கு. அதே சமயம் வந்து Rajini சார், Mani Ratnam சார் இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட தளபதி படத்துக்கு பிறகு இவங்க இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் வந்து Rajini சாரோட 171வது திரைப்படம் கூலி, 172வது திரைப்படம் ஜெயிலர் 2, 173வது திரைப்படம் Mani Ratnam சாரோட இயக்கத்தில் Rajini சார் நடிக்க போகிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை மெட்ராஸ் டாக்கீஸ் தயாரிக்க போகிறாங்க. கூட மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு நிறுவனமும் தயாரிக்க போகிறதா செய்திகள் வருதுங்க. உங்களை மாதிரி தான் எனக்கும் செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. நான்லாம் வந்து பெருசாக வந்து நம்பவே இல்லை. எனக்கு உண்மையிலே வந்து நம்புறதா நம்ப வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இப்போ வரைக்கும் எனக்குள்ளே இருக்குது. பட் ஆனால் இப்படி ஒரு விஷயம் tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நான் உங்ககிட்ட வந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் வந்து இதை நீங்கள் நம்புங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. அதே சமயம் இதை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ உண்மைக்கும் பொய்யுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு information ஐ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒருவேளை Mani Ratnam சார் இயக்கத்தில் Rajini சார் கண்டிப்பாக தளபதி படத்துக்கு பிறகு இணைந்து ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் ரெடியாகும். பக்கா கமர்ஷியலான ஒரு படத்தை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். சட்டிலான ஒரு ஆக்ஷனில் Rajini சாரோட பர்ஃபார்மன்ஸை நாம் இந்த படத்தில் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் வந்து தக்லைப் திரைப்படம் எப்படி கமல் சாருக்கு முக்கியமான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிச்சோ அதே மாதிரி Rajini சார் கெரியரில் இந்த படம் கண்டிப்பாக வந்து முக்கியமான ஒரு திரைப்படமாக இருக்கும். Rajini சார் திரைப்படத்தில் எத்தனையோ படங்கள் வந்து இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. பட் ஆனால் வந்து தளபதி திரைப்படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம் இவரோட கெரியரில். ஸோ இந்த படத்தை தயாரித்து டைரக்ட் பண்ணது Mani Ratnam சார். ஸோ இந்த கூட்டணியிலேருந்து ஒரு படம் எப்போ வரப்போகுது அப்படின்னா எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே இந்த கூட்டணியை தான் பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஸோ இப்போ இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற வேலையில் இப்போ Mani Ratnam சார் இறங்கியிருக்காருங்க. ஸோ பேச்சுவார்த்தை ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட தளபதி திரைப்படம் ரிலீஸ் ஆகி 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த படத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த படம் கண்டிப்பாக வந்து ஃபேவரட்டும் கூட. அதே சமயம் வந்து ஒரு காலத்தில் அழிக்க முடியாத ஒரு திரைப்படமாக தளபதி திரைப்படம் உருவாயிருக்கு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜிக்கல் தான். ஸோ இந்த மேஜிக் திரும்ப நிகழுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் டிசம்பர் 12 அன்னைக்கு Rajini சார் பிறந்தநாள் அன்னைக்கு கூலி படத்தோட அப்டேட்டு, ஜெயிலர் 2 சம்பந்தமான அப்டேட்டு ரிலீஸ் ஆகும். இதை ஒட்டி Mani Ratnam Rajini சார் இணையிற இவங்களோட 173வது படம் சம்பந்தமான அறிவிப்பு வெளியாகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை மாதிரியே நானும் பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற டவுட்டே வேணாம். எப்போ நடக்கும், என்னைக்கு நடக்கும், எந்த வருஷம் நடக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.